ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். நம்ம நேற்று என்ன பார்த்தோம்? கல்கலாவோட எழுத்துக்களை கரெக்டாக யாரெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு பார்த்தோமா? இன்றைக்கி நான் என்ன சொல்லித் தர போகிறேன்னா, அந்த கல்கலாவுடைய எழுத்துக்கள் என்ன என்ன, அதனுடைய சட்டம் என்ன, அதை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பார்க்கலாமா? அதுக்கு நான் இன்றைக்கி இப்போ பாருங்கள் எழுதி வச்சுருக்கேன்னா, கல்கலாவுடைய எழுத்துக்கள் என்னென்ன? பா, துவா, ஜீம், தால், காஃப். ஓகேவா? காஃப், அந்த காஃப். ஓகேவா? பா, துவா, ஜீம், தால், காஃப். இந்த 5 எழுத்துக்கள் மட்டும்தான் கல்கலாவுடைய எழுத்துக்கள். இந்த 5 எழுத்துக்களுக்கும் சுக்குன் பெற்ற நிலையில் வந்துச்சுன்னா அதை என்ன செய்யணும்? நல்லா அசைச்சி ஓதணும். இந்த 5 எழுத்துக்கள்ங்கும் போது நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து ஈஸியாக ஷார்ட்டாக எப்படி சொல்லலாம்னா, இந்த மாதிரி கொத்துபு ஜத்து அப்படின்னு சொல்லலாம். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. ஓகேவா? கொத்துபு ஜத்து அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். கொத்துபு ஜத்துங்கும் போது காஃபு, துவா, பா, ஜீம், தால் ஈஸியாக நமக்கு வந்து மைண்டில் பதிஞ்சிரும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேவா? கரெக்டாக பார்த்துக்கோங்க. காஃபு, துவா, பா, ஜீம், தால், கொத்துபு ஜத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த எழுத்துக்களுக்கு மட்டும் சுக்குன் பெற்ற நிலையில், ஓகேவா, சுக்குன் பெற்ற நிலையில் வந்துச்சுன்னா அப்போ அதை என்ன செய்யணும்? இப்பு, இத்வு, இஜ்ஜு, இத்து, இக்கு அப்படின்னு அசைச்சி ஓதணும். எங்கே சொல்லுங்கள் பார்ப்போம், நான் சொல்லித்தரேன், நீங்கள் சொல்லுங்கள். இப்பு அசைச்சி சொல்லணும். வெரி குட், மாஷா அல்லாஹ், சூப்பராக சொல்லிட்டீங்களே. இப்பு, இத்வு, இஜ்ஜு, சொல்லுங்கள் சீக்கிரம். இது, யுக்கு, அப்படிதான். வெரி குட், மாஷா அல்லாஹ், சூப்பராக சொல்லிட்டீங்களே. நம்ம இப்போ இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்க போகிறோம்? கொத்துபு ஜத்து அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போது இந்த சுக்குன் பெற்ற எழுத்துக்கள், அதாவது இந்த பா, துவா, ஜீம், தால், காஃப், இந்த கொத்துபு ஜத்துனுடைய இந்த எழுத்துக்கள், கல்கலாவோட எழுத்துக்கள் இருக்கா, இந்த எழுத்துக்களை நம்ம இந்த மாதிரி சுக்குன் பெற்ற நிலையில் வந்துச்சுன்னா எப்படி ஓதுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், இங்கே ஹ இருக்குது, ஃபத்தஹ் இருக்குது, பா இருக்குது. பாக்கு என்ன எழுத்து, என்ன ஹரக்கத்து இருக்குது? வெரி குட், மாஷா அல்லா, சுக்குன் இருக்கா? அப்போ இது எப்படி ஓதணும்? ஹப் அப்படி சொல்லக்கூடாது, ஹப்பே அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? ஹப்பே. இது எப்படி சொல்லணும்? லம்மே அப்படிங்கக்கூடாது, லம், அவ்வளோதான். ஏன்னா இது வந்து கல்கலாவுடைய எழுத்து வந்து இது கிடையாது. ஓகேங்களா? இது வந்து கல்கலா எழுத்து கிடையாது, இது வந்து சாதாரண எழுத்து தான். அதெல்லாம் நம்ம இது என்ன செய்யணும்? அசைக்கக்கூடாது. லம், அவ்வளோதான். இதை ஹப்பு, இங்கே பாருங்கள், இது எப்படி ஓதணும்? அது. இதை ஃபக்கு. ஓகேவா? ஃபக்கு இக்குன்னு அசைக்கணும். சரிங்களா? அடுத்தது துவா. இந்த இருக்கு பாருங்க, பத்வே. ஓகேவா? பத்வே. இதை பக், அவ்வளோதான். இதை கவு, லவ், லஹ், ல, இதை லஹ், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நம்ம என்ன செய்யக்கூடாது? அசைக்கக்கூடாது. கல்கலாவோட எழுத்துக்களை மட்டும்தான் அசைச்சு ஓதணும். கல்கலா இல்லாத எழுத்துக்களை நம்ம வந்து கண்டிப்பாக அசைக்கக்கூடாது. இதுதாங்க கல்கலாவுடைய சட்டம். ஓகேவா? இது எல்லாருடைய மனசுலையும் பதிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் பதியலைனாக்கா இன்னொரு தடவை அந்த எழுத்துக்களை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்? கொத்துபு ஜத்து அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் படித்து இதை மட்டும் நீங்கள் மனப்பாடம் பண்ணாலே போதும். இதில் என்ன எழுத்து இருக்குது? காஃப், துவா, பா, ஜீம், தால். இந்த 5 எழுத்துக்கள் மட்டும்தான் கல்கலாவுடைய எழுத்துக்கள். இதை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக மனசில் பதிய வச்சுட்டிங்கனாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி குர்ஆனில் ஓதும் போது ஈஸியாக இருக்கும். அந்த எழுத்து வரும்போது நீங்கள் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் என்ன செய்றீங்கன்னா, உங்களுக்கு டக்குன்னு மனசில் பதியாதப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பேப்பர், இது மாதிரி ஒரு பேஜ் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ அதில் இந்த மாதிரி கீழே லைட்டாக ஒரு டேஷ் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அப்போ அந்த டேஷ் எதுக்காக நம்ம போட்டிருக்கோம்? நம்ம வந்து ஓதிக்கிறோம், நமக்கு தெரியும். இங்கே டேஷ் போட்டிருக்கோமே, எதுக்காக போட்டிருக்கோம்? இது வந்து கல்கலாவோட எழுத்து, அதுக்காக போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு டக்குன்னு மனசில் தோணும். அப்போ நம்ம என்ன செய்வோம்? இதை ஆ சொல்லுவோம். அடுத்தது அப்பு, இதை ல சொல்லுவோம், இதை லப்பு, இதை ச சொல்லுவோம், இதை என்ன சொல்லுவோம்? சப்பு அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த மாதிரி கல்கலாவோட எழுத்துக்களுக்கு மட்டும் கீழே வந்து லைட்டாக அப்படி ஒரு கோடு, லைட்டாக அப்படி ஒரு கோடு போட்டுட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஒரு ஞாபகம் இருக்கும். பென்சிலால் போட்டுக்கோங்க. பேனாவால் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிறுக்கி கிறுக்கி வந்துடும். அதனால் பென்சிலால் லைட்டாக அப்படி ஒரு கோடு போட்டு வச்சுக்கோங்க. எதெல்லாம் இதில் வந்து கல்கலாவோட எழுத்துக்களோ அந்த எழுத்துக்களுக்கு கீழே இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. இந்த ஜட்ஜு, மஜ்ஜு, ஓகேவா, மக்கு, இந்த காஃபுக்கு கீழே, அந்த ஜீமுக்கு கீழே, அந்த காஃப்க்கு கீழேலாம் ஒரு கோடு போட்டு வச்சுட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம உச்சரிக்கும் போது நம்ம மனசில் ஈஸியாக பதிஞ்சிடும். சரி, ஓகே, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இந்த பாடம் பார்க்கலாம். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.